உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியம் தரக்கூடிய கம்பு தோசை செஞ்சு சாப்பிடலாம். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். கம்பு எடுத்துக்கலாம். கம்பு பார்த்திங்கன்னா நான் நாட்டு கம்பு தான் எடுத்திருக்கேன். கம்பில் ரெண்டு வந்துருக்கு. ஒன்று வந்து பெருசு பெருசாக இருக்கும், இது வந்து ரொம்ப பொடிசாக இருக்கும். இது நாட்டு கம்புன்னு சொல்லுவாங்க. அது கூட பார்த்திங்கன்னா முழு பச்சை பயிர் வந்து எடுத்துக்கலாம். இது குளிர்ச்சி தன்மை அதிகமாக இருக்கும். கம்பு சூடு, இது ரெண்டுமே ஈக்குவலாக நம்ம போடும்போது நம்மளுக்கு நல்லாவே இருக்கும். ஈக்குவலாக போட தேவையில்ல, கம்பில் வந்து அளந்ததில் பாதி போட்டால் போதும். சாம அரிசி எடுத்திருக்கேன், டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் போல் வந்து பார்த்திங்கன்னா உளுந்து போட்டுக்கலாம். கருப்பு உளுந்தாலும் இருந்தாலும் வெள்ளை உளுந்தாலும் போதும். வெந்தயம் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கொஞ்சம் போல் வந்து நம்ம ஜவ்வரிசி எடுத்து வந்து ஊற வச்சுக்கலாம். நம்மளுக்கு நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் ஜவ்வரிசி போடும்போது. இது ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊற வச்சிங்கன்னா நல்லா ஊறிடும். அதுக்கப்புறமா எடுத்து நம்ம கிரைண்டர்லையோ இல்லை மிக்சிலையோ அரைச்சிக்கிறதா தான் அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா வந்து ஊறி இருக்குது. நான் அரைச்சி எடுத்துட்டேன். கொஞ்சம் போல் உப்பு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்க வேண்டியது தான். இப்போ நம்ம வந்து காலையில் தோசை விட போகிறோன்னா நைட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்து உப்புலாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா காலைல எடுத்து தோசை சுடுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மறுபடியும் மூடியெல்லாம் போட்டு காலைல தோசை சுடுறதுக்கு ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ காலைல பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து ஓரளவுக்கு புளிச்சிருக்கும். மழை காலத்தில் வந்து நம்மளுக்கு அவ்வளோவா புளிக்காது. நம்ம இந்த மாதிரி குளிர்ச்சியான காலத்தில் இந்த மாதிரி கம்புலாம் சாப்பிடும்போது நம்மளுக்கு உடம்புக்கு நல்லாவே இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ தோசை கல் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம தோசை எடுத்து ஊற்றிக்க வேண்டியதான். நல்லா மொறு மொறுன்னு தோசை கிடைக்கும். நீங்கள் எதாவது பொடி கிடி வச்சுருந்தா கூட இட்லி பொடி அந்த மாதிரி கூட போட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நீங்கள் தேங்காய் சட்னி, சாம்பார் இல்லைனா வந்து கார சட்னி இந்த மாதிரி கூட வச்சு சாப்பிட்லாம். ஹெல்த்தியாகவும் இருக்கும் இந்த கம்பு. கம்பு வந்து ஓவர் ஹீட்டு, பச்சை பயிர் வந்து குளிர்ச்சி தன்மை இருக்கனால அது ரெண்டுமே போட்டு செய்யும் போது நம்மளுக்கு வந்து ஒத்துக்கல்னாலும் நல்லாவே இருக்கும். வயிறுலாம் வலிக்காது, சூடாகாமல் இருக்கும். உடம்பு ஒரு சிலருக்கு சூடாகிடும் கம்பு சாப்பிட்டா. அதனால தான் வந்து பச்சை பயிர் போட்டு சுடுறோம். இப்போ நல்லாவே வந்து கோல்டன் ப்ரௌனாக நல்லாவே கிடச்சிருக்கு. காலங்களில் நம்மளுக்கு இந்த மாதிரி கம்பு உணவுலாம் எடுத்துக்கும் போது நம்மளுக்கு நல்லாவே இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். கம்பு வந்து சொல்லுவாங்க, கம்பு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப தெம்புன்னு சொல்லுவாங்க. சாப்பிட பிடிக்கலனாலும் நம்ம வந்து கம்பு களியாக சாப்பிட்லாம், இல்லைனா வந்து கூழ் செஞ்சு சாப்பிட்லாம். ஹீட்டாக தான் இருக்கும், ஒன்றாக இந்த குளிர்காலத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.